பெருமை மிகுந்த கடலூர் மாவட்டத்திலே வந்து நமக்கெல்லாம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி உரிமையை மீட்டுக் கொடுக்க வந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி உள்ளிட்ட மேடை இருக்கக்கூடிய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, தலைவர்களே, இளம் சிங்கக்குட்டிகளே, எனது அன்பு தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம்னாலே மருத்துவர் அன்புமணியினுடைய கோட்டை, அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா உங்க கூட இந்த கோவிந்தசாமி நாற்பத்தி மூணு வருஷமா இருக்கிறேன். எனக்கு நல்லா தெரியும் உங்களை பத்தி. நானும் உங்களை சுத்தி சுத்தி வந்துட்டு தான் இருக்கிறேன். ஆனா இப்போ என்ன பண்ணிட்டேன், மருத்துவர் அன்புமணி அவர்களை சுத்தி சுத்தி உங்களை சுத்துறேன் இப்ப. அதனால கண்டிப்பாக வருங்காலத்தில் நன்றாக எல்லாம் நடக்கும். இந்தியாவுக்கே வழிகாட்டிய மருத்துவர் அன்புமணி தமிழ்நாட்டை நடத்த முடியாதா? நூத்தி எட்டு அவசர ஊர்தியை கொடுத்து பல உயிர்களை காப்பாற்றிய, பல பெண்களுடைய பிரசவத்தை காப்பாற்றிய மருத்துவர் அன்புமணி திட்டங்கள் போட மாட்டாரா? திட்டங்கள் நிறையாக இருக்கிறது. அதையெல்லாம் நாம் செயல்படுத்த வேண்டும். அதற்கு மருத்துவர் அன்புமணி அவர்களை என்ன வாரி விட்ட மாரி வாரி விடக்கூடாது. ஆமா, ஜாக்கிரதை. மீண்டும் சொல்றேன், மருத்துவர் அன்புமணியுடைய கரத்தை வலுப்படுத்த நாம் ஒன்றாக இணைந்து செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.